Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பள்ளிப்பாளையம் வாழைக்காய் சுக்கா வறுவல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம் சதுர சதுரமாக. இப்போ ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ சின்ன வெங்காயம் பாதியாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இப்போ அது வதங்கிக்கிட்டு வருது. கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் பச்சை வாடை போகும் தட்டிக்க நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு அஞ்சாறு வத்தல், காஞ்ச வத்தல் எடுத்து விதையெல்லாம் எடுத்துட்டு போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக கிள்ளி போட்டுக்கலாம். விதையோடு போட வேணாம், ரொம்ப காட்டமாக இருக்கும். இப்போ தேங்காய் சில் அதையும் பொடியாக நறுக்கி சும்மா கொஞ்சமாக ஒரு சில் போட்டிருக்கேன். வதக்கி விட்டுட்டு வாழைக்காய் தண்ணி இல்லாமல் வடித்து சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். அந்த எண்ணெயிலேயே தண்ணி இப்போ ஊற்ற வேண்டாம். நல்லா எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி கிளறி விட்டுக்குருவோம். இதில் இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த வாழைக்காய், பள்ளிப்பாளையம் வாழைக்காய் சுக்கா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க வெறும் வாயிலே சாப்பிட்ருவாங்க, அந்த அளவுக்கு மட்டன் சுவையில் இருக்கும். இப்போ தண்ணி கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம், ரொம்ப ஊற்றிடாதீங்க, குழஞ்சி போயிடும் வாழைக்காய். தேவையான உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பத்தாட்டி பின்னாடி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுக்குருவோம். ரொம்ப தண்ணி ஊற்றலை பார்த்தீங்களா? இப்போ மூடி போட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கிருவோம். அப்பைக்கப்போ திறந்து பார்த்து கிளறி விட்டுக்குருவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வாழைக்காய் வந்து வாய்வு, அதனால கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்தா அட்டகாசமாக இருக்கும் சுவை. இப்போ கிளறி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நம்ம திருப்பி கிளறி விடுவோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி பார்க்கும்போதே எவ்வளோ இதாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்த்தேன், உப்பு பத்தலை, அதனால நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். இப்போ ஒரு வாழைக்காயை எடுத்து பார்த்தா நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அந்த தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது, நல்லா சுக்காவாக வரணும். அதனால கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு தேங்காய் பூ கொஞ்சம் திருவி போட்டிருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை இதை செஞ்சு பாருங்கள். இப்போ மல்லி இலை அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு கிளறு கிளறி கொடுத்துக்குருவோம். அவ்வளோதாங்க, நம்மளோட பள்ளிப்பாளைய வாழைக்காய் சுக்கா வறுவல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.